மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது ஜென்மராசியிலே செவ்வாய் ராகு, மூன்றாம் இடத்திலே குரு, சூரியன், சுக்கிரன் இவ்வாறான கிரக நிலவரங்களால் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது வர வேண்டியது எதுவாக இருந்தாலும் கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில கெடுபிடிகள், சில பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் ஆவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மந்தமான வாரம் இது, குழப்பமான வாரமாகவும் கூட காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 20, 21, 22 3 நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலச் சிறந்தது. 25ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.